நம்ம இன்னைக்கு கருவேப்பிலை டீ தான் போட போகிறோம். கருவேப்பிலை செடி பாருங்கள். நேற்று வந்து செம்பருத்தி டீ இந்த மரத்தில் தான் நான் செம்பருத்தி எடுத்து டீ போட்டேன். இப்போ அந்த மரத்தில் நான் கருவேப்பிலை செடி எடுத்து நான் போட போகிறேன். வாங்க வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து கருவேப்பிலையை நான் கழுவி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் அதை குடித்தா தலைக்கெல்லாம் நல்லது, நம்ம ஸ்ட்ரென்த்துக்கெல்லாம் நல்லது, முடிக்கும் நல்லது. வாங்க, இதை எல்லாத்தையும் நம்ம போட போகிறேன் சுடு தண்ணியில். இது நல்லா கொதிக்கணும். அப்புறம் கருப்போட சாறு எல்லாம் இறங்கும். பாருங்க, கருவேப்பிலை அதோட சாறு எல்லாம் இது இறங்கிச்சு. எப்படி பச்சை கலரில் நல்லா சூப்பராக இருக்குது. நான் வந்து சர்க்கரை போட போகிறேன். உங்களுக்கு தேன் வேணா கூட நீங்கள் போடலாம். பாருங்கள், அது போட்டு நான் கலக்குறேன். இங்கே பாருங்கள், சின்ன ஸ்பூன் எடுத்து சர்க்கரை போடாமல் குடித்தா இன்னும் நல்லது. சர்க்கரை போடாமல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருப்பூர செடி கருவேப்பிலை டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா நீங்களும் டெய்லியுமே போட்டு குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.